ஹலோ குட்டீஸ், இது மூன்று பன்னிக்குட்டிங்களோட கதை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிராமத்தில் மூன்று பன்னிக்குட்டிகள் வாழ்ந்து வந்தாங்க. அவங்க அம்மா ஒரு நாள் மூன்று பன்னிக்குட்டிகளையும் கூப்பிட்டு, பன்னிக்குட்டிங்களா, உங்களுக்கு ஒரு வீடு கட்டிக்கோங்க, அதுதான் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும்னு சொன்னாங்க. அதற்கு அந்த பன்னிக்குட்டிங்க மூன்று பேரும் வீடு கட்டுறதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. முதல் பன்னிக்குட்டி சொன்னது, நான் வைக்கோலை வச்சு தான் வீடு கட்டுவேன், அதுதான் ரொம்ப ஈஸியானதுன்னு சொன்னது. நேரமும் ரொம்ப செலவாகாதுன்னு நினச்சது. இரண்டாவது பன்னிக்குட்டி சொன்னது, நான் குச்சிங்களை வச்சு தான் வீடு கட்டுவேன், அந்த குச்சிங்களை வச்சு வீடு கட்டினாதான் ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினச்சது. மூன்றாவது பன்னிக்குட்டி சொன்னது, நான் என்னோட வீடை ரொம்ப வலிமையானதாக கட்டுவேன், அப்போ தான் நம்மளால் பாதுகாப்பாக இருக்க முடியும்னு. பன்னிக்குட்டிங்க பேசிக்கிட்டு இருக்கிறத ஒரு கெட்ட ஓநாய் கேட்டுக்கிட்டு இருந்தது. அந்த ஓநாய் இந்த பன்னிக்குட்டிங்களை சாப்பிட்றதுக்காக ரொம்ப ஆசைப்பட்டது. ஓநாய் முதல் பன்னிக்குட்டியோட வீட்டுக்கு போனது. அது வைக்கோலால் கட்டியிருந்த வீட்டை தட்டி, பன்னிக்குட்டி வெளியே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டது. ஓநாயை பார்த்து பயந்த பன்னிக்குட்டி உள்ளே போய் கதவை சாத்திக்கிச்சு. ஆனால் இந்த கெட்ட ஓநாய் விடுறதா இல்லை. இது வைக்கோலால் கட்டினது தானே, இப்போ பார் நான் ஊதி தள்ளுறேன்னு ஃபூ ஃபூன்னு ஊதி தள்ளிடுச்சு. முதல் பன்னிக்குட்டி பயந்து போய் இரண்டாவது பன்னிக்குட்டி வீட்டுக்கு ஓடிடுச்சு. ஆனால் அந்த ஓநாய் அந்த வீட்டையும் ஊதி தள்ளிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பன்னிக்குட்டிங்களும் சேர்ந்து மூன்றாவது பன்னிக்குட்டி வீட்டுக்கு போகலான்னு திட்டம் போட்டாங்க. மூன்றாவது பன்னிக்குட்டி அந்த வீட்டை செங்கலால் ரொம்ப வலிமையாக கட்டியிருந்தது. அந்த வீட்டை ஓநாயால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினச்சிது. முதல் ரெண்டு பன்னிக்குட்டிங்களும் மூன்றாவது பன்னிக்குட்டிங்க வீட்டுக்கு போனது. அந்த இடத்துக்கும் அந்த ஓநாய் வந்தது. ஓநாய் வந்து, பன்னிக்குட்டிங்களா கதவை திறங்க, நான் உங்களை சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொன்னது. ஆனால் பன்னிக்குட்டிங்க கதவை திறக்கவே இல்லை. இந்த வீட்டையும் ஓநாய் ஊதி ஊதி தள்ள பார்த்தது. ரொம்ப நேரம் ஊதியும் அதனால் முடியாததால் ரொம்ப களைச்சி போய் அந்த ஓநாய் திரும்ப போயிடுச்சு. இதை பார்த்த பன்னிக்குட்டிங்க மூன்றாவது வீடு எவ்வளவு வலிமையாக இருக்குன்னு உணர்ந்தாங்க. இது போல் புத்திசாலித்தனமாக இனிமே இருக்கணும்னு நினச்சாங்க. அந்த வலிமையான வீட்டில் மூன்று பன்னிக்குட்டிங்களும் சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Be happy.